நாம் நினைத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றாலோ தைரியம், வலிமை, செல்வம், புகழ், ஞானம் இவ்வனைத்தும் கிடைக்கவும், தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுபடவும், நோய்கள், எதிரிகளின் தொல்லை இவ்வனைத்தும் நீங்கவும் நாம் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் ஆஞ்சநேயர்தான். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரின் எந்த ஒரு மந்திரத்தை நாம் சொல்வதால் இந்த அனைத்து விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகைகளிலும் இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க கூடியவர் ஆஞ்சநேயர். ராமசேவை, ராமபக்தியே உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர் ஆஞ்சநேயர். அதனால்தான் இவரை முறையாக வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் கொடுக்கப்பெறும் என்று நமது வேதங்கள் சொல்கின்றன. ராமபக்திக்கு, சேவைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் ஆஞ்சநேயர். சிவபெருமானின் ருத்ர அவதாரமாகவே கருதப்படுபவர். திருமால் ராமராக அவதாரம் எடுத்த பொழுது அதில் தாங்களும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று ராமசேவையில் தங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் விரும்பினர். இதன்படியே மகாவிஷ்ணு ராமனாக, மகாலட்சுமி சீதாதேவியாக, ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக அவதரித்தனர். அதே போலத்தான் சிவபெருமானும் ஆஞ்சநேயராக அவதாரம் செய்ததாக நமது புராணங்கள் சொல்கின்றன. ராம அவதாரம் முடிந்து திருமால் வைகுண்டம் திரும்பும் பொழுது ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வருமாறு அழைத்தார். கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாக திருமாலே சொல்லியும் அதை மறுத்துவிட்டார் ஆஞ்சநேயர். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தான் எழுந்தருளி ராமச்சேவையை தொடரப்போவதாக கூறினார். சிரஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தானாக விரும்பி வந்து அமர்ந்து கொண்டு ராமநாமத்தை தானும் சொல்வதுடன் அதை சொல்லும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்குகின்றார். உங்களுக்கு வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டம், நோய் நொடிகள், தீராத கடன், குடும்ப பிரச்சனை, திருமண பிரச்சனை என்று பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருந்தால் ஒரே ஒரு நாளாவது ஆஞ்சநேயருக்காக இந்த ஒரு விரதத்தை இருக்கலாம். இந்த விரதத்தின் பொழுது உணவை ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவை உட்கொண்டும் இந்த விரதத்தை இருக்கலாம். பகல் முழுவதும் வீட்டிலிருந்து ராமநாமத்தை சொல்லலாம். மாலை வேளையில் உங்களால் முடிந்தால் ஆஞ்சநேயரின் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். அதோடு இந்த ஒரே ஒரு ஆஞ்சநேயரின் மந்திரத்தை வீட்டிலோ அல்லது கோவிலுக்கு சென்றோ சொல்லுங்கள். ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயாய மகாபலாய ஸ்வாஹா. ராமப்ரிய நமஸ்துப்யம்.
ஹனுமான் ரக்ஷ சர்வதா. எளிமையான இந்த ஆஞ்சநேயரின் விரதம் இருந்தாலோ அல்லது இந்த ஒரே ஒரு ஆஞ்சநேயரின் மந்திரத்தை சொன்னால் கூட தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் போன்றவை பெருகும். தீய சக்திகளின் தொல்லைகள் நீங்கும், நோய்கள் குணமாகும், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். கிரகதோஷங்கள், குறிப்பாக சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்துமே நீங்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டு ராமநாமம் சொல்லும் பக்தர்களை எந்த தீமையும் தீய சக்திகளும் நெருங்க கூட முடியாது. பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.